அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. நம்மவர்கள் அனைவருக்கும் தமிழ் வேங்கையின் தயவு வணக்கம். இந்த காட்சி பதிவுக்கு முன்னாடி வெளியிட்டிருந்த காட்சி பதிவில் ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருந்தோம். அதாவது வள்ளல் பெருமானாருடைய உருவப்படங்கள், உருவங்கள் எவ்வாறு இருந்தது, இப்ப இருக்கக்கூடிய உருவப்படங்கள், வரைந்து வைத்திருக்கிற உருவப்படங்கள் பொருத்தமானதா, அவரை வந்து கேமராவுக்குள் சிக்கினாரா, படம் எடுக்கும்போது அவருடைய உருவம் பதிவானதா, இது குறித்த ஒரு விரிவான பதிவை நாம் வெளியிடுகின்றோம் என்று அறிவித்திருந்தோம். அது மட்டுமல்லாமல் மிக முக்கியமான ஒரு செய்தியும் அப்போது அறிவித்திருந்தோம். வடலூர் சத்தியஞான சபையில் கண்டெடுக்கப்பட்ட தங்க புதையல் குறித்த விரிவான தகவல்களையும் நாம் வெளியிடுவதாக அறிவித்திருந்தோம். நிறைய பேர் வள்ளலாருடைய உருவம் அவர் போட்டோவில் சிக்கினாரா இல்லையாங்கிறத பத்திலாம் யாரும் கேட்கல. ஆனா வடலூர்ல சத்தியஞான சபையில கண்டெடுக்கப்பட்ட தங்கம் இப்ப எப்படி இருக்கு, எங்க இருந்துச்சு, யாரால் கண்டெடுக்கப்பட்டதுங்கிற பல கேள்விகளை நம்முடைய சன்மார்க்க அன்பர்கள் நிறைய பேர் அப்படி ஒரு ஆர்வத்தோட கேள்வி கேட்க தொடங்கியிருந்தாங்க. எனவே வள்ளலாருடைய உருவம், ஓவியம் குறித்த விவாதங்களை, அதனுடைய செய்திகளை எல்லாம் நான் அடுத்த பதிவுல சொல்லலாம்னு இருக்கிறேன். இந்த பதிவுல நிச்சயமாக வடலூரில் கண்டெடுக்கப்பட்ட சத்தியஞான சபையில் கண்டெடுக்கப்பட்ட தங்கம், அதாவது இந்த தங்க புதையலை பற்றிய ஒரு விரிவான காட்சி பதிவை உங்களோடு நான் வெளிப்படுத்த விரும்புகின்றேன். அதே நேரத்துல அந்த செய்திகளை வரலாற்றில் அது யாரால் கண்டெடுக்கப்பட்டது, தங்க புதையல் எப்போது வைக்கப்பட்டது, எப்போது எடுக்கப்பட்டது, யாரால் எடுக்கப்பட்டது, இப்ப அந்த தங்க புதையல் எங்க இருக்குது, அது சத்தியஞான சபையில இருக்கா வெளியில இருக்குதா அப்படிங்கிற இந்த வரலாற்று செய்திகள். அதுக்கு பிறகு 77 நடந்த மிக முக்கியமான இன்னொரு மூன்றாவது கட்ட திருப்பணியில் என்ன மாறுதல்கள் நடைபெற்றதுங்க சத்தியஞான சபையில, இது போன்ற விரிவான தகவல்களை எல்லாம் இப்போது நான் பேசுவதற்கு முன்பாக சத்தியஞான சபையில் நடந்த வரலாற்றில் மூன்று வெவ்வேறு காலகட்டங்களில் நடந்த திருப்பணிகளையும் நாம் தெரிந்து கொண்டு தங்க புதையலை பற்றிய செய்திகளுக்குள்ளே நுழைந்தால் நமக்கு எளிதாக இன்னும் இருக்கும், வரலாற்றில் ஒரு விரிவான ஒரு புரிதல் நமக்கு கிடைக்கும் என்பதால் நான் இப்ப அந்த மூன்று திருப்பணிகளை சொல்லிவிட்டு தங்க புதையலுக்கு நான் அடுத்ததாக வருகின்றேன். இப்ப மூன்று திருப்பணிங்க எப்படி நடந்துச்சுன்னு சொன்னா, 1872ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 25ஆம் நாள் நம்முடைய வள்ளல் பெருமானார் அவர்கள் சத்தியஞான சபையை கட்டி ஒளி வழிபாட்டை முதன் முதலாக உலகத்திற்கு தைப்பூச நாளில் அறிமுகம் செய்கிறார். இந்த தைப்பூச நாளில் அறிமுகம் செய்ததற்கு பிறகு 21 ஆண்டுகள் கழித்து தான் நம்முடைய வடலூர் சத்தியஞான சபைக்கு வந்து திருப்பணி நடக்கிறது. அது நம்முடைய ஆடூர் சபாபதி ஐயாவுடைய அவருடைய முயற்சியால 29/6/1893ஆம் ஆண்டு சத்தியஞான சபையினுடைய முதலாவது திருப்பணி சுமார் 3000 ரூபாய்ன்னு சொல்றாங்க. அப்படி ஒரு திருப்பணி அவர் நடத்தி வைக்கின்றார். அதற்கு பிறகு சத்தியஞான சபையினுடைய இரண்டாவது கட்ட திருப்பணி யார், நம்முடைய கிருபானந்த வாரியார் அவர்களுடைய தலைமையில நடக்குது. சத்தியஞான சபையின் முதல் திருப்பணிக்கு பின் பல ஆண்டுகள் கழிந்தன. ஞான சபை பழுதுற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் ராமச்சந்திரபுரம் தீனா முத்தையா செட்டியார் அவர்கள் 1920 ஞானசபை திருப்பணி செய்திட முன்வந்தார். பர்மா தேக்கு மரங்கள் வாங்கினார். 15 டன் கருங்கற்களை வாங்கி சேர்த்தார். என்ன காரணத்தினாலோ திருப்பணி நடைபெறாமலேயே போயிற்று. மீண்டும் முத்தையா செட்டியார் முயன்றார். 8/6/1930 ஞானசபையில் பாலாலயம், அதாவது இளங்கோயில் அமைத்தார். அப்படி இருந்தும் திருப்பணி தொடரவே இல்லை.
பாடகச்சேரி ராமலிங்க சுவாமிகள் முன்வந்தார். திருப்பணி நடைபெறவில்லை. தர்மசாலையில் தொண்டு செய்த அமாவாசை பரதேசி 1934 திருப்பணியை தொடங்கினார். ஆனாலும் அது தொடக்க நிலையிலேயே தடைபட்டு போயிற்று. கடலூர் சீதாராம ரெட்டியார் தலைமையில் திருப்பணி குழு ஏற்படுத்தப்பட்டது. அக்குழுவினரும் திருப்பணியை தொடங்கவில்லை. கிருபானந்த வாரியாரும் தன்னுடைய வாழ்க்கை வரலாற்று நூல்ல சில செய்திகளை குறிப்பிட்டிருக்கிறார். அதாவது பாலாலயம் செய்து பல ஆண்டுகளாக யாரும் திருப்பணியை மேற்கொள்ளாமல் சத்தியஞான சபை பழுதுற்று கிடந்தது. பாடகச்சேரி ராமலிங்க சுவாமிகள் மற்றும் பலர் முயன்றும் திருப்பணி நடைபெறவில்லை. கடலூர் ஜில்லா போர்டு தலைவர் திரு கே சீதாராம ரெட்டியார் அவர்களின் தலைமையில் ஒரு திருப்பணி குழு அமைக்கப்பெற்றது. இடையில் அமாவாசை பரதேசி அவர்கள் நான் திருப்பணி செய்வேன் என்று சிறிது வசூல் செய்து செப்பு தகடுகள் வாங்கி ஒரு சிறிது சிறு பணி செய்ய தொடங்கினார். திருப்பணி குழுவினரிடம் வசூல் செய்த கணக்குகளை தர மறுத்தார். அதனால் அத்துடன் அது நின்று விட்டது என்று நம்முடைய கிருபானந்த வாரியார் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கை வரலாற்று நூல்ல குறிப்பிடுறாரு. அதுக்கப்புறம் சீதாராம ரெட்டியார் அவர்கள் தலைமையிலேயே திருப்பணி குழு வந்து சிதம்பரத்துல கூடுது. அதுக்கு வந்து கிருபானந்த வாரியார் அவர்களும் சென்றிருந்தார். அப்ப வந்து திருப்பணி குழுவினுடைய வேண்டுகோளை ஏற்று கிருபானந்த வாரியார் திருப்பணி செய்வதாக ஒத்துக்கொண்டார். அப்படி ஒத்துக்கொண்டதுக்கு பிறகு அது எப்ப திருப்பணி தொடங்கப்படுகிறதுனா 26/8/1941 அந்த திருப்பணி தொடங்குச்சு. 1950வது ஆண்டு, அதாவது 9 ஆண்டுகளுக்கு பிறகு 24/4/1950 இந்த ஞான சபையினுடைய குடமுழுக்கு நன்னீராட்டு விழா நடைபெற்றது. இது வந்து வரலாற்றில் நடந்த இரண்டாவது மிக முக்கியமான திருப்பணி நம்முடைய கிருபானந்த வாரியார் அவர்கள் தலைமையில. இப்ப கிருபானந்த வாரியார் எப்படி இந்த திருப்பணியை தொடங்கினார் அப்படிங்கிறத பற்றிய சில செய்திகள் அவருடைய வாழ்க்கை வரலாற்று நூல், இந்த முக்கியமா இந்த சன்மார்க்க அன்பர்கள் இந்த நூல் அவசியம் வாங்கி படிக்கணும். நம்முடைய கிருபானந்த வாரியார் அவருடைய வாழ்க்கை வரலாறு இதுல ஏராளமான அவர் காலத்துல நடந்த பல்வேறு கோயில்களை பற்றிய திருப்பணிகள் செய்த பல்வேறு வரலாறுகள் இருக்குது. வடலூருடைய திருப்பணி முழுமையாக இதுல எழுதப்பட்டிருக்குது. அதுல வந்து பக்கம் 55 நம்முடைய கிருபானந்த வாரியார் அவர்கள் ஒரு செய்தியை, முக்கியமான ஒரு செய்தியை சொல்றாரு. 1936 தைப்பூச விழாவிற்கு வடலூர் சென்றிருந்தேன். சத்தியஞான சபையில் அமர்ந்து திருப்புகழ் அமிர்தம் என்ற மாத வெளியீட்டை வெளியிட எண்ணி கைத்தல நிறைகனி என்ற திருப்புகழுக்கு உரை எழுதினேன். கிட்டத்தட்ட இந்த புத்தகம், இந்த மாத ஏடுங்கிறது வந்து அவர் காலத்துல 37 ஆண்டுகள் வெளியாகி இருந்தது. பல்வேறு இதழ்களை எல்லாம் தொகுத்து தனித்தனி நூலாகவும் ஐயா கிருபானந்த வாரியார் அவர்கள் வெளியிட்டார். அந்த ஏட்டினுடைய முதல் ஏடு தொடங்குவதற்கு முன்பாக அது குறித்த திட்டமிடலுக்காக அந்த பணியை தொடங்குவதற்கான ஒரு வேலை திட்டமாக அவர் வடலூர் சத்தியஞான சபைக்கு செல்றாரு. சென்ற நாள் வந்து ஒரு தைப்பூச நாள்ல அவர் அங்க போனா அப்படிங்கிறத குறிச்சிருக்கிறாரு. இதுல தைப்பூச நாள்னு சொன்னாரே தவிர அது தைப்பூச நாள் எந்த நாள் அப்படிங்கிறத இதுல நம்ம ஒரு ஐயா குறிக்கல. உடனே 1936ஆம் ஆண்டு பஞ்சாங்கத்தை எடுத்து நம்ம பார்க்கும்போது நமக்கு கிடைத்த விடை என்னன்னா 6/2/1936 வியாழக்கிழமை யுவ ஆண்டு தை மாசம் 24ஆம் தேதி தைப்பூசம் நடந்ததாக இதுல குறிச்சிருக்காங்க. ஆக ஐயா வந்து பிப்ரவரி மாதம் 6ஆம் தேதி 1936ஆம் ஆண்டு தைப்பூச நாளில் அங்க இருந்தாரு. இது எதுக்காக அந்த தேதி குறிப்பை நான் எடுத்தேன்னா, இதே ஆண்டு 1936 தான் வயலூருக்கு வந்து வயலூர் முருகன் ஆலயத்தினுடைய திருப்பணியை முடிச்சு குடமுழுக்கு நடந்ததாகவும் அதே புத்தகத்துல 58வது பக்கத்துல ஐயா நம்முடைய கிருபானந்த வாரியார்கள் குறிச்சிருக்கிறாங்க. 1936இல் வயலூர் கோயில் மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. இந்து பத்திரிகையில் வயலூர் என்பதை வடலூர் திருப்பணி என்று தவறாக வெளியிட்டு விட்டார்கள். அதாவது இந்த வடலூருக்கு வந்து இவர் திருப்பணி செய்யறதுக்கு இவருடைய தன்னார்வம் காரணம் அல்ல. அங்க அதாவது ஹிந்து பத்திரிகையில இவர் கொடுத்த விளம்பரத்துல வயலூர் என்பதற்கு பதிலாக அது வடலூர்னு போட்டதுனால ஒரு நிர்பந்தத்தின் அடிப்படையில மற்றவருடைய வேண்டுகோளின் அடிப்படையில இவர் இந்த பணியை செய்ய முன் வந்தாருங்கிறத நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். இது எதுக்காக 1936ஆம் ஆண்டு தேதி குறிப்பை நான் தைப்பூச தேதி குறிப்பை எடுத்தேன்னா, இந்த வயலூர் திருப்பணியும் இவர் வடலூர் தைப்பூச நாள் வந்ததும் ஒரே ஆண்டா இருக்குது. அப்ப எது முதல்ல நடந்திருக்கும் அப்படின்னு பாக்குறதுக்காக நம்ம எடுத்தோம். ஆனா நிச்சயமாக பிப்ரவரி 6ஆம் தேதி தைப்பூசம் நடந்திருக்குது. அதுக்கு முன்னாடி இந்த வயலூர் திருப்பணியை முடித்து விட்டு அவர் வடலூர் வந்த மாதிரி தெரியல. அப்படி வந்திருந்தா அந்த இந்து பத்திரிகையினுடைய விளம்பரத்தை இங்க தொடக்கத்திலே அவர் எழுதியிருப்பாரு. எனவே 1936 தைப்பூச நாளுக்கு பிறகுதான் இந்த வயலூர் திருப்பணி நடந்திருக்க வேண்டும் என்று நாம் நினைக்கிறோம். அதுக்கு அடுத்துதான் அவர் உடனே வந்து இந்த திருப்பணியை மேற்கொள்ளல. 1936ல இந்த இந்து பத்திரிகையில இந்த தவறு நேர்ந்திருக்குது அப்படின்னா 36 தொடக்கத்திலேயோ 36 முடிவுலையோ அடுத்தடுத்த ஆண்டுகள் அவர் வரல. அவர் வந்தது 1940ல 4 ஆண்டுக்கு கழிச்சு தான் இந்த திருப்பணியை அவர் மேற்கொள்ள வருகிறார். மற்றவர்கள் அந்த அளவிற்கு அவரை நிர்பந்தப்படுத்தி இந்த பணியை நீங்க மேற்கொள்ள வேண்டும் என்று அவர் மீது அந்த பொறுப்பை வைத்ததால் அவர் ஏற்றுக்கொண்ட அந்த பணியை செய்தாருங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இது ஏன் இந்த முக்கியமான வரலாறு நம்ம தெரிஞ்சுக்கிறோம்னா சொன்னா, அடுத்தது 1977ஆம் ஆண்டு, அந்த 1977ஆம் ஆண்டு நம்முடைய பொள்ளாச்சி மகாலிங்கம் அவர்கள் அவரும் ஒரு திருப்பணியை மேற்கொள்றார். இது வரலாற்றில் சத்தியஞான சபையில் நிகழ்த்தப்பட்ட மூன்றாவது திருப்பணி. அதாவது 19/6/1977இல் சத்தியஞான சபையினுடைய மூன்றாவது திருப்பணி பொள்ளாச்சி மகாலிங்கம் ஐயா அவர்களுடைய தலைமையில் மேற்கொள்ளப்பட்டது. அதுல வந்து விரிவான ஒரு ரெண்டு மிக முக்கியமான சீர்திருத்தத்தை, அது ஒரு கசப்பான அனுபவம் தான் நமக்கும். கிட்டத்தட்ட கிருபானந்த வாரியார் இந்த திருப்பணி செய்யும் போதெல்லாம் அவர் நல்ல உடல் நலத்தோடு இருக்கின்றார். அவர் இருக்கின்ற காலகட்டத்திலேயே அவருக்கு விரும்பத்தகாத சில செயல்பாடுகளும் அங்கே நடந்தேறியதையும் நாம் இதுல மூன்றாவது திருப்பணியில் பார்க்க போகின்றோம். அப்படி கசப்பான சம்பவங்கள் என்ன நடந்தது, இந்த சத்தியஞான சபையில் கண்டெடுக்கப்பட்ட தங்க புதையல் என்ன ஆனது என்பது குறித்தெல்லாம் விரிவான ஒரு காட்சி பதிவோடு நான் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். விரிவான ஒரு காட்சி பதிவு கொடுக்கின்ற போது நிறைய அன்பர்கள் சுருக்கமா பேசுங்க, விரிவா பேசினா நேரத்தை ஒதுக்கி எங்களால பார்க்க முடியலன்னு சொல்றாங்க. எனவே தங்க புதையல் குறித்த அடுத்த ஒரு விரிவான இந்த ரெண்டு காலகட்டங்களிலும் முக்கியமாக இது நடந்த ஒரு சில முக்கியமான வரலாற்றில் இதுவரைக்கும் வெளிப்படுத்தப்படாத ஒரு முக்கிய செய்திகள் என்ன என்பது குறித்த ஒரு விரிவான காட்சி பதிவை உங்களுக்கு வெகு சீக்கிரத்திலேயே நான் கொடுக்க இருக்கின்றேன். அடுத்த மீண்டும் ஒரு காட்சி பதிவில் சந்திக்கும் வரை விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.